Hi students, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து இப்போ நடக்க போகுது. ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷன் விட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு. ஓகேவா? லாஸ்ட்டு டியூஸ்டே விட்டுருந்தாங்க, இன்றைக்கி டியூஸ்டே. ஸோ ஒன் வீக் ஆயிடுச்சு. அப்ளை பண்ணாதவங்கலாம் வர வர நாட்கள் என்ன பண்ணிருங்க, போய் அப்ளை பண்ணிட்டு வந்துருங்க. கரெக்டாக P S T M, typing certificate, steno certificate, C O S சர்டிஃபிகேட்லாம் இருந்தால் கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணிடுங்க. நம்பர்ஸ்லாம் கரெக்டாக அவங்க என்ட்ரி பண்ணிருக்கிறான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? பார்த்துக்கோங்க. சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம், இப்போ இந்த குரூப் ஃபோரை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும், புரியுதுங்களா? ஏன்னா அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான், அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால் அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நூற்றி இருபத் வெறும் நூற்றி இருபத்தி நாலு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், ஸ்கூல் புக்கு படிக்கலாமா இல்லை ஏதாவது மெட்டீரியல்ஸ் படிக்கலாமா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நட எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் நம்மளுக்கு தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின் நம்மளுக்கு தெரியும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் செவன்ட்டி டச் பண்ணால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த தடவைலாம் போஸ்டிங் வாங்க முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஓகேவா? ஸோ இதை பற்றி நம்ம ஃபர்தராக வந்து வேற வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, சரி, ரைட்டு. இப்போ இந்த ஒன் செவன்ட்டி கொஸ்டின் நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய எய்ம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் கம்யூனிட்டி இதெல்லாம் எதுவுமே வேணாம். ஓகேவா? ஸோ எல்லாருடைய பிளான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் செவன்ட்டி அடிக்கணும், புரியுதுங்களா? ஒன் செவன்ட்டி அடிக்கிறது தான் நம்மளுடைய இப்போ பிளானாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்படி ஒர்க் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தமிழாக இருக்கட்டும், ஓகேங்களா, அதே மாதிரி பொது அறிவு ஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சோர்ஸ் முதல் மெயின் சோர்ஸ் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் தான். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ் தான் நம்மளுடைய மெயின் சோர்ஸ், புரியுதுங்களா? நான் இல்லைன்னே சொல்ல மறுக்கவும் இல்லை, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஸ்கூல் புக்ஸை தான் எடுத்து உட்கார உட்காந்து என்ன பண்ணணும், லைன் பை லைனாக படிக்கணும். சரி, ரைட்டு. ஓகே, சரி. இப்போ இந்த ஸ்கூல் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் டைப்ல இருக்குது. ஓகேவா? இந்த ஸ்கூல் புக் எப்படி இருக்குது, பேராகிராஃப் டைப்ல இருக்குது. ஓகேவா? ஸோ பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா அப்படியே வரி வரியா வரி வரியா என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் நம்ம வந்து படிச்சோமா நம்மளுக்கு என்ன ஆகுது, மறந்துகிட்டே வருது. ஓகேவா? இது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ப்ராப்ளம். ஓகேவா? ஸோ நம்ம இந்த பக்கம் படிச்சா அந்த பக்கம் மறந்துடும், அந்த பக்கம் படிச்சா இந்த பக்கம் மறந்துடும். ஸோ இப்படித்தான் இருக்கும். ஓகே, ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் தான் படிக்கணும் அப்படிங்கிறது உண்மை தான், அதை நாங்கள் வந்து மறுக்கல. ஓகேவா? ஆனால் ஸ்கூல் புக்கில் படிச்சா ஞாபகம் வச்சுக்க முடியுமா? ஞாபகம் வச்சு கரெக்டாக எக்ஸாம்பிள் நாம் போய் உட்காந்து அந்த கேள்விக்கு நம்மளால பதில் அடிச்சுட்டு வர முடியுமா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேள்விக்குறி. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே காலங்காலமாக நம்ம வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேவா? சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் தான் படிக்கணும் அப்படிங்கிற அந்த தாட் இருந்தாலும் ஸ்கூல் புக்ல இருந்து தான் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஸ்கூல் புக்ல இருந்து தான் என்ன பண்ணுவாங்க, கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? அதுக்காக நம்ம ஸ்கூல் புக் மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸ்கூல் புக்கு படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கூல் புக்கு நல்லா கவர் செய்யப்பட்ட பெஸ்ட் மெட்டீரியல்ஸ் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், படிக்கலாம். புரியுதுங்களா? ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஒரு இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியல்ஸ் நம்ம வாங்கினா அது வந்து என்ன பண்ணா ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்ஸ் நம்ம கையில இருந்தால் என்ன பண்ணலாம், வாங்கி நாம என்ன பண்ணலாம், அதை படிக்கலாம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா ஸ்கூல் புக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பேராகிராஃப் டைப்ல இருந்தா கண்டிப்பா நம்ம படிக்கிறது எல்லாமே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வராது. பக்கம் பக்கமா இருக்கும், நிறைய பேஜஸ் இருக்கும், அதை பார்த்தாவே நம்மளுக்கு படிக்கிற எண்ணம் வராது. ஓகேவா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல வந்து படிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஓகேவா? ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு ஆஹ் நல்ல மெட்டீரியல்ஸ், ஓகேங்களா? ஸோ பெஸ்ட் மெட்டீரியல்ஸை என்ன பண்ணணும், நம்ம கிட்ட வேணும். புரியுதுங்களா? பெஸ்ட் மெட்டீரியலாக நம்ம என்ன பண்ணணும், ஒன்று செலக்ட் பண்ணி நம்ம வாங்கி ஆகணும். ஓகேங்களா? சரி, ரைட். அதை வாங்கினா வந்து என்ன பண்ணணும்னா நீங்க வந்து ஈஸியா படிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த பேர அந்த புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் வித் ஆன்சரா இருக்கணும். ஓகேங்களா? கொஷின் ஆன்சரா இருக்கணும். ஓகேங்களா? பேராகிராஃப் டைப்ல இருந்து அப்படியே நீங்க என்ன பண்ணணும், மாறணும். பேராகிராஃப் டைப் தான் நம்மளுக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்குது. அப்ப அந்த பேராகிராஃப் என்ன பண்ணணும், அந்த பேராகிராஃபும் இங்க இருக்கணும். அந்த பேராகிராஃப் எப்படி இருக்கணும், பேராகிராஃபா இருக்கக்கூடாது, கொஸ்டின் வித் ஆன்சரா இருக்கணும். அப்படி இருந்தா உங்களுக்கு என்ன பண்ணலாம், கேள்வி பதில் வடிவில் இருந்தா கேள்வி பக்கத்துல பதில், கேள்வி பக்கத்துல பதில் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், படிச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால இது கொஞ்சம் பெஸ்டா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது tnpsc சம்மந்தம் இல்லாத ஒரு சில கதையெல்லாம் விட்டுருப்பாங்க, அதில் பேஜஸ் நிறைய கவர் ஆயிருக்கும். அந்த அந்த கதையெல்லாம் இங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடாது, நம்ம மெட்டீரியல்ஸ்ல இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா லைன் பை லைனாவும் இருக்கணும். புரியுதுங்களா? என்ன பண்ணணும், லைன் பை லைனாவும் ஸ்கூல் புக்கை லைன் பை லைனா என்ன பண்ணிருக்கணும், கவர் பண்ணிருக்கக்கூடிய மெட்டீரியலா இருக்கணும். அதே மாதிரி கொஸ்டின் வித் ஆன்சரா இருக்கணும். பேராகிராஃப் டைப்ல இருக்காம கொஸ்டின் வித் ஆன்சரா என்ன பண்ணணும், இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்கூல் புக் ஓரியன்ட். ஓகேங்களா? வெளியில இருந்து எந்த கொஸ்டினும் எந்த வித மெட்டீரியலும் யூஸ் பண்ணிருக்க கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணிருக்கணும், ஸ்கூல் புக்கு தான் என்ன பண்ணி பண்ணிருக்கணும், ஸ்கூல் புக்கு தான் யூஸ் பண்ணிருக்கணும். ஓகேவா? Full and full school book, school book புக்ல இருக்கக்கூடிய மேட்டர் லைன் பை லைனா கவர் பண்ணிருக்கணும். தேவையில்லாத கதை அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதே மாதிரி கொஸ்டின் வித் ஆன்சரோடு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்படி இருந்தா ஓகேங்களா, அந்த புக்கு புக்ல இருக்கக்கூடிய பேராகிராஃப் ஃபார்மேட் நம்மளுக்கு இல்லாம இந்த டைப்ல இருந்தா நம்மளுக்கு படிக்கிறதுக்கு என்னது ஈஸியாக இருக்கும்.
ஓகேங்களா? அப்படி இருந்தால் என்னது, படிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கட கட கடன்னு நம்ம படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் இப்போ நூற்றி இருபது நாள் தான் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நூற்றி இருபது நாளில் ஈஸியாக அழகாக என்ன பண்ணிடலாம், ரெடி ஆயிடலாம். ஓகேங்களா? சார் ஸ்கூல் புக்கு தான் படிக்கணும், ஸ்கூல் புக்கு தான் படிக்கணும், ஸ்கூல் புக்கு தான் படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் படிக்கலாம். உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் நீங்கள் படிச்சுக்கோங்க, அதை நாங்கள் எதுவுமே சொல்லலை. நானும் சொல்கிறேன் ஸ்கூல் புக்கில் படிங்கன்னு. ஆனால் ஸ்கூல் புக்கில் படித்தா மைண்டில் நிற்காது, இப்போ படித்த மாதிரியும் இருக்காது. ஓகேவா? ஸோ அதனால் ஒரு நல்ல மெட்டீரியல்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், கலெக்ட் பண்ணி நீங்கள் வாங்கணும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் இருக்கணும். ஓகே, இப்போ மெட்டீரியல்ஸ் அப்படின்னு ஒன்று இப்போ எங்கள் நம்ம இன்ஸ்டியூட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது அப்படியே நம்ம இங்கே சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா, இது அப்படியே நம்ம என்ன பண்ணி கவர் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். ஓகேங்களா? முதல்ல டோட்டல் புக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஸ்டின் வித் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசன், அதாவது இப்போ முகலாயர்னு எடுத்துட்டீங்கன்னா லைன் பை லைனாக இருக்கும். புரியுதுங்களா? லைன் பை லைனா இருக்குது. இப்போ முகலாயர் எங்கெங்க வராங்க, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல, சாரி செவன்த் ஸ்டாண்டர்ட்ல வராங்க, நைன்த் ஸ்டாண்டர்ட்ல வராங்க, அதே மாதிரி லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல வராங்க. புரியுதுங்களா? சாரி சிக்ஸ்த்தில் வராங்க. ஓகேவா? சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்ல வராங்க. இந்த மூணு ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய முகலாயரும் நம்ம புக்கில் ஒரே இடத்துல இருக்கும். நம்ம முகலாயர்ல நீங்க படிச்சுட்டு செவன்த் ஸ்டாண்டர்ட் முகலாயர் நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி, நைன்த் ஸ்டாண்டர்ட் முகலாயர் எடுத்து பார்த்தாலும் சரி, லெவன்த் ஸ்டாண்டர்ட் முகலாயர் எடுத்து பார்த்தாலும் சரி, அப்படியே அங்க இருக்கும். ஓகேங்களா? அங்க ஸ்கூல் புக்கை விட பெட்டரா நம்ம லைன் பை லைனா கொஸ்டின் வித் ஆன்சரோட ஸ்கூல் புக்கு ஃபுல்லா லைன் பை லைனா என்ன பண்ணிருக்கிறோம், கவர் பண்ணிருக்கிறோம். ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த நூத்தி இருபது நாள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் சிலபஸை நல்லா படிச்சு, கன்ஃபியூஸ் இல்லாம படிச்சு, கொஸ்டின் வித் ஆன்சரோட படிச்சு, நல்லா ரிவிஷன் பண்ணி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கோர் பண்ணி உள்ள போறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான புக்கா நம்ம மெட்டீரியல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மெட்டீரியல்ஸ் நாங்க போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ், புரியுதுங்களா? தமிழ் வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்கு போட்டிருக்கிறோம், பிளஸ் நியூ புக்கு போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? Tamil old book, Tamil new book. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே தனித்தனியாக நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ், புரியுதுங்களா? ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் இந்திய தேசிய இயக்கம், அதுக்கடுத்து வந்து பாலிட்டி அரசியல் அறிவியல், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டு யூனிட்டு நைனு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், அதுக்கடுத்தது ஜியாகிரபி. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, அதுக்கடுத்து கெமிஸ்ட்ரி, அதுக்கடுத்து பாட்னி, அதுக்கடுத்து ஜுவாலஜி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடு மேக்ஸ். புரியுதுங்களா? So all subject test batch, புரியுதுங்களா? சாரி ஆல் டப் ஆல் சப்ஜெக்ட் புக்ஸாக நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், ரெடி பண்ணியிருக்கிறோம். ஃபோர் புக்ஸ். ஓகேங்களா? ஃபோர் புக்ஸ் என்ன பண்ணிருக்கிறோம், ரெடி பண்ணிருக்கிறோம். Tamil old book, new book. Old book வந்து பார்த்தீங்கன்னா six to tenth, new book வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல். ஓகேங்களா? ஸோ லைன் பை லைனாக என்ன பண்ணிருக்கிறோம், கவர் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? லைன் பை லைனா இதை ஓல்டு புக் சிக்ஸ் டு டென்த்ல இருக்கக்கூடிய எல்லா இயலும் லைன் பை லைனா.
Tamil new புக்ல சிக்ஸ் டு டுவெல்த் வரல இருக்கக்கூடிய எல்லா இயலும் தனித்தனியா இயல் வயசுல தனித்தனியா லைன் பை லைனா பண்ணிருக்கிறோம், கவர் பண்ணியிருக்கிறோம். புரியுதுங்களா? கவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ அதனால நீங்க என்ன பண்ணலாம், அழகா படிச்சிடலாம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற மேட்ரு அப்படியே இருக்கும். ஸ்கூல் புக்கோட பெஸ்டா பேராகிராஃப் டைப்ல இல்லாம கொஸ்டின் வித் ஆன்சரோட லைன் பை லைனா கவரேஜா அப்படியே ஸ்கூல் புக்ல இருக்கிற மேட்ரு அப்படியே நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? தமிழ். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ். ஓகேங்களா? ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி எடுத்துட்டீங்கன்னா ஹிஸ்டரியில என்னென்ன லெசன் படிக்கணும். ஓகேவா? என்னன்னா லெசன் நம்ம படிக்கணும். சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கணுமா, ஆறாவதுல இருக்குது, ஒன்பதாவதுல இருக்குது, பதினொன்னாவது இருக்குது, எல்லாம் நம்ம புக்கில் இருக்கும். ஓகேங்களா? முகலாயர் படிக்கணுமா, எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிருப்போம். மராத்தியர் படிக்கணுமா, டெல்லி சுல்தானியம் படிக்கணுமா, விஜயநகர பாமினி படிக்கணுமா, ஆஹ் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமூக சமய சீர்திருத்த மா- மாற்றங்கள் வேணுமா, எல்லாமே என்ன பண்ணிருப்போம், கொண்டு வந்திருப்போம். யூனிட் எயிட்ல எல்லாமே படிக்கணுமா, எல்லாத்தையும் கொண்டு வந்திருப்போம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஆல் சப்ஜெக்ட் புக்ஸா நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், ரெடி பண்ணிருக்கிறோம். அது இல்லாத ஸ்கூல் புக்ல இருக்கிற மாதிரி பேராகிராஃப் டைப்ல இல்லாம உங்களுக்கு நல்லா நீட்டா படிக்கிற மாதிரி கொஸ்டின் வித் ஆன்சரோட பக்காவா லைன் பை லைனா கவர் பண்ணி ஃபுல் சிலபஸ் கவர் ஆன புக்ஸா நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் செவன் ஒன் டுவெண்ட்டி டேஸ்ல அழகா படிச்சு ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டு நீங்க ஸ்கோர் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு பக்காவா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம மெட்டீரியல்ஸை நீங்க என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? So all subject test batch வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ஃபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதனால ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் அஞ்சாம் தேதி முடியிற மாதிரி ஷெடியூல் போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஜூன் அஞ்சாம் தேதி முடியிற மாதிரி ஷெடியூல் போட்டிருக்கிறோம். பிப்ரவரி ஒன்னாம் தேதி என்னது ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. சும்மா ரெண்டு மூணு எக்ஸாம் தான் முடிஞ்சிருக்குது. நீங்க என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணா கூட நீங்க ஃபாலோ பண்ணி வந்துடலாம். அதுலயும் நம்ம மெட்டீரியல்ஸ் படிச்சா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடா நீங்க வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நூத்தி இருபது நாள்ல கண்டிப்பா இந்த குரூப் ஃபோரை கிராக் பண்ணலாம். அதுக்கு நல்ல மெட்டீரியல் வேணும். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய மெட்டீரியல் பத்தி நம்ம சொல்றேன். ஏன்னா வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்க ஃபீட்பேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஃபீட்பேக்காக தான் இருக்கும். மெட்டீரியல் நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா எடுத்தது நாங்கள் தான். ஸோ அதனால லைன் பை லைனாக கவர் பண்ணி தான் நம்ம எடுத்திருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், எங்களுடைய மெட்டீரியல்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். இங்க பாருங்க, இதுலயே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, வரலாறுல பட படிக்க வேண்டிய பாடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தானியம், முகலாயர், இதுதான் எங்களுடைய புக்கு. ஓகேங்களா? எங்க புக்கினுடைய ஃப்ரண்ட் பேஜ் நான் கொடுத்துருக்கிறேன். மராத்திய, விஜயநகர பாமினி அரசு, காலந்தோறும் இந்திய பெண்கள் நிலை, இந்தியாவில் கல்வி வளர்ச்சி. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஹிஸ்டரியில படிக்க வேண்டிய லெசன். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு அடுத்து பாருங்க ஐஎன்எம். ஓகேங்களா? ஸோ இந்திய தேசிய இயக்கத்தில் நீங்க படிக்க வேண்டிய பாடங்கள்லாம் பாருங்க. இதெல்லாம் நம்மளுடைய புக்ஸ்ல எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குதோ அதெல்லாம் ஒரே இடத்துல கொண்டு வந்து என்ன பண்ணிருப்போம், வச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வித் ஆன்சரோட. அடுத்து அரசியல் அறிவியல்ல பாருங்க, நீங்க என்னென்ன படிக்கணுமோ அது எல்லாத்தையுமே இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிற பாருங்க, ஒன்னு விடாம. ஓகேங்களா? சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரலும் எந்தெந்த புக் எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல சிலபஸ் கவரா இருக்குதோ அது எல்லாத்தையுமே என்ன பண்ணிருக்கிறோம், கொண்டு வந்து அழகா வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அழகா ஒன் வேர்டு கொஸ்டின் வித் ஆன்சரோட உங்களுக்கு லைன் பை லைன் கவரேஜோட வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்க ஜியாகிரபி பாருங்க, ஜியாகிரபியில் இந்த லெசன்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கிறோம். அதுக்கடுத்து பொருளியல் எக்கனாமிக்ஸ்ல இந்த லெசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். இதுதான் சிலபஸ் லெசன்ஸ். புரியுதுங்களா? யூனிட் எயிட்ல பாருங்க, யூனிட் எயிட் எத்திக்ஸ்ல என்னென்ன படிக்கணும், யூனிட் எயிட் ஹிஸ்டரியில என்ன படிக்கணும், தமிழ்நாடு ஹிஸ்டரி. புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் ஐஎன்எம்ல என்ன படிக்கணும், யூனிட் எயிட் பாலிட்டியில் என்ன படிக்கணும், யூனிட் எயிட்டுக்கு ஜியாகிரபியில் என்ன படிக்கணும், அதாவது தமிழ்நாடு ஜியாகிரபி, தமிழ்நாடு ஐஎன்எம் இந்த மாதிரி. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டுக்கு எக்கனாமிக்ஸில் தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ் என்ன படிக்கணும், தமிழ்நாடு பொருளியல். ஓகேங்களா? ஸோ பொருளாதாரம் அதான் அங்கே கொடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்பியல் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இயற்பியல் என்னென்ன லெசன் கவர் பண்ணிட்டு இருக்கிறோங்கிறது எல்லாமே போட்டிருக்கிறோம் பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வேதியியல். வேதியியலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன லெசன் நீங்கள் படிக்கணுங்கிறது எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி உயிரியல், அதாவது பாட்னி ஜுவாலஜியில் உங்களுக்கு என்னென்ன படிக்கணும், என்னென்ன நாங்கள் வந்து புக்கில் கவர் பண்ணியிருக்கோம், இதெல்லாமே புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாமே நாங்கள் கவர் பண்ணி வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆப்டிடியூட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டைட்டில் என்ன பண்ணிருக்கோம் நம்ம கவர் பண்ணி வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லிங்கன்னா நீங்கள் நம்மளுடைய புக்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணி வாங்கிக்கலாம். புக்ஸ் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி ஆயிரும். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரே நாளில் என்ன ஆயிரும், ஹோம் டெலிவரி ஆயிரும். ஓகேங்களா? ஸோ வில்லிங் இருக்கிறவங்க nine seven nine zero four nine six nine double four இந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்க, கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆர்டர் பண்ணால் புக்ஸ் ஒரே நாளில் வந்துடும், நல்ல மெட்டீரியல் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒன் டேஸ் ஒன் டுவெண்ட்டி டேஸில் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குற புக்காக இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்கு புக்கு நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.